அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நேத்தி வியாழக்கிழமை யார் யார் எல்லாம் கமெண்ட்டில் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்க. நேத்தி பார்த்திங்கன்னா ஒரு 800 பேருக்கு மேலே பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பாவும் வராகி அன்னையும் உங்களுடைய குலதெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நிறைவேற்றி தரும். நேற்று நிறைய சகோதர சகோதரிகள் ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனையை சொன்னதுக்கு மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. நான் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதும் கூட உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. இந்த ஒரு பதிவையும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்வீங்க. அந்த அளவுக்கு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது. மூன்று விதமான மேஜிக் நம்பரை பார்க்க போகிறோம். அது என்ன நம்பர், அதை எந்த இடத்துல எழுதணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு ஸ்ரீ வராக முகத்தோட இரண்டு கண்களோட அழகாக அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. ஒரு சகோதரி வீட்டில் அம்மாவை நம்ம நம்பிக்கையோடு அழைக்கும் போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து வராகி அன்னையையும் சாயப்பாவையும் வழிபட்டு கொண்டே வாங்க. அதே போல் நம்ம சேனலில் நிறைய சகோதரிகள் சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வெல்விஷர்னே சொல்லலாம். 2 வருடமாக நம்ம சேனலில் தொடர்ந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அந்த சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. ஹாய் மேம், நீங்கள் கூறும் அனைத்து பதிவுகளும் பரிகாரங்களும் முற்றிலும் உண்மை, உண்மை, உண்மை. ஏன் என்று சொன்னால் நான் உங்களின் எல்லா பதிவுகளையும் தினம் தினம் பார்த்து வருகிறேன். கடந்த 2 வருடங்களாக ஃபாலோ பண்ணுறேன். மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கிறது. நானே சக்ஸஸ் ஸ்டோரி ஒரு 6க்கு மேலே சொல்லியிருக்கேன். உங்களின் வீடியோக்காக காத்து கொண்டிருப்பேன். ஆல்வேஸ் கிடைத்ததற்கரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. நான் உங்களுடைய எல்லா கமெண்ட்டும் படிப்பேங்கம்மா. உங்களோடது பதிவிடக்கூடாது அப்படின்னு கிடையாது. உங்கள் மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது. உங்களுடைய பதிவை நான் போடலைன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க நீங்கள். நிச்சயமாக உங்களோட இது போடக்கூடாதுன்னு இல்லை. உங்களுடைய அனைத்தையும் நான் படித்து உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கேன். நீங்கள் தான் பார்க்காம இருக்கீங்கம்மா. நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதுக்கு கீழே உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்க்காம இருக்கீங்கம்மா. இருந்தாலும் இந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்க, இந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் இன்றைய பதிவை நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய சகோதர சகோதரிகள் சொல்கிறீங்க இல்லையா, நிறைய நம்பர் கொடுக்குறீங்க, நிறைய சுவிட்ச் வேர்டு கொடுக்குறீங்க, மந்திரம் கொடுக்குறீங்க. இது எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறதா, எப்படி சொல்கிறது, எந்த நம்பரை யூஸ் பண்ணணும், எந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கீங்க இல்லையா. அதற்கு ஒரு சகோதரி அவங்க செஞ்ச மெத்தடை சொல்லியிருக்காங்க. அப்படி செஞ்சு அவங்களுடைய 15 கோரிக்கைகள் நிறைவேறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். அந்த சகோதரி சொல்கிறத ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க.
வாராகி அம்மா போற்றி. நான் கேட்ட எல்லாம் கொடுக்குற சாமி இந்த வாராகி. நம்பிக்கையோட கேளுங்க, எல்லாரோட பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். நான் வாழ்க்கையில் படாத கஷ்டம் அவ்வளவும் பட்டேன். எந்த ஒரு சொல்யூஷனுமே எனக்கு கிடைக்கல. கடைசியாக காயத்ரி அக்காவோட அந்த கூட்டு பிரார்த்தனை குரூப்பை பார்த்து புதுசாக நோட்டு வாங்கி முதல் பக்கத்தில் மஞ்சளும் பன்னீரும் சேர்த்து பிள்ளையாரோட இதை வரைஞ்சி ஸ்வஸ்திக் வரைஞ்சி எனக்கு என்னென்ன தேவையோ ஒரு 15 கோரிக்கையை எழுதினேன். இந்த நோட்டு ஃபுல்லாகவே காயத்ரி அக்கா சொல்கிற மந்திரத்தை ஒவ்வொரு நாளுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பரிகாரத்தையும் செய்வேன். முக்கியமாக மந்திரம் எழுதுவேன். இன்றைக்கி எனக்கு என் கணவருக்கு ஒரு வேலை வேணும்னா என் கணவருக்கு வேலை வேணும்னு போட்டு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் 24 என்னென்ன மந்திரங்கள் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் நம்பிக்கையோடு எழுதுவேன். அந்த நோட்டு முடியறதுக்குள்ளே என்னோட 15 கோரிக்கையை நிறைவேறி இன்றைக்கி நான் கனடாவில் வந்து இருக்கேன். என்னோட சாட்சியாக நான் இதை சொல்கிறேன். எல்லாரும் நம்பிக்கையோடு கும்பிடுங்க. மற்றவங்களுக்காகவும் கண்டிப்பாக ப்ரே பண்ணுங்க. மற்றவங்களுக்காக நம்ம கேட்கும்போது நமக்காக மற்றவங்க கேட்பாங்க. வராகி அம்மா கிட்ட கண்டிப்பாக கேட்குற எல்லாமே கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு, எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அம்மா எல்லாரோட வேண்டுதலையும் நிறைவேற்றுவாங்க. ஓம் வராகி போற்றி.
இந்த சகோதரி சொல்கிறத நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீங்க. அவங்க சொன்ன மெத்தடில் ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. அதில் அவங்க சொன்னது போல் ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க, விநாயகர் சொல்லி போட்டுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த கோரிக்கையை எழுதுங்க. அவங்க 15 கோரிக்கை எழுதியிருக்காங்க. உங்களுக்கு எத்தனை கோரிக்கைகள் உங்களுடைய வேண்டுதல் இருக்கோ அதை எழுதிட்டு நான் சொல்லக்கூடிய நம்பர், சுவிட்ச் வேர்டு எல்லாத்தையுமே அந்த நோட்டில் எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கோரிக்கைகளை படிங்க. அதே போல் நான் கொடுத்த நம்பர்ஸு, உங்கள் தேவை என்னவோ அதற்கான நம்பர்ஸ், எல்லா நம்பரும் கிடையாது, உங்கள் தேவைக்கு என்னவோ, பண பிரச்சனைனா பணத்திற்கான எண்கள் நிறையா கொடுத்துருக்கேன். அதுபோல் உங்கள் தேவைகள் என்னவோ அந்த நம்பரை எழுதி அந்த மந்திரம்னா எல்லா மந்திரத்தையுமே நீங்கள் எழுதலாம். எல்லா சுவிட்ச் வேர்டையும் எழுதி அதை நீங்கள் டெய்லியுமே காலையிலையும் இரவும் சொல்லிகிட்டே வாங்க. அந்த சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா 15 கோரிக்கைகளும் நிறைவேறிடுச்சு. கன்னடா போகணும்னு அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அந்த கோரிக்கையும் நிறைவேறிடுச்சு. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வாழ்க்கையில் பண தேவைகள் அதிகமாக இருக்குது. கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண பிரச்சனைக்காக தான் சொல்லியிருக்காங்க. கடன் கொடுக்க பணம் வேணும், ஃபீஸ் கட்ட பணம் வேணும், வாடகை அட்வான்ஸ் கொடுக்க வேண்டும், இது போல் நிறைய பேர் பண பிரச்சனைக்காக தான் சொல்லியிருக்காங்க. அந்த பணம் உங்களை தேடி வர்றதுக்கு, அதாவது பணம் வந்து தண்ணி போல் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க, டேப்பை திறந்தால் எப்படி தண்ணி வருதோ அதே போல் உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 82712804, 82712804, 82712804 அப்படின்ற நம்பரை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் கேட்ட பணமாக இருந்தாலும் சரி, ரூபா கூட பணம் உங்கள் கிட்டையும் இல்லை உங்கள் பர்ஸ்லேயும் இல்லைனாலும் சரி, இந்த நம்பரை சொல்ல சொல்ல பணம் வந்து உங்களுக்கு டேப்பை பைப்பை திறந்தால் எப்படி பணம் வருமோ அது போல் வர ஆரம்பிக்கும் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில். அதே போல் இன்று வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் உங்களுடைய கையில், இடது கையில் சுக்கரமேட்டு கீழே இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பரை எழுதுங்க. டெய்லியும் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த நம்பரை எழுதுவதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, செல்வ நிலை, மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், சுக்கிர பகவானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். அதாவது இவங்க ரெண்டு பேருடைய பரிபூரண அருள் கிடைத்தாலே ஒரு லக்ஸரி லைஃபை வாழக்கூடிய அற்புத வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்டது அனைத்தும் பொன் பொருள் அனைத்தும் உங்களை தேடி வரும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையில் சுக்கரமேட்டில் இந்த நம்பரை எழுதணும். ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. 221 ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. 23 ஹர்ட்ஸ். இப்போ இந்த ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதுங்க. டெய்லி எழுத வேண்டியதில்லை, வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். காலையில் குளித்து முடிச்சுட்டு இந்த நம்பரை எழுதுங்க. அது வந்து அலைஞ்சிட்டுனா திருப்பியுமே எழுதிட்டே இருங்க. நாள் முழுக்க எழுதுங்க. கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகள் கேட்டிருக்கீங்க இல்லையா, பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், சேல்ஸ் ஆகணும். நீங்கள் எந்த ஒரு கடை வச்சுருந்தாலும் சரி, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதில் நல்ல கஸ்டமர் வரணும், சேல்ஸ் ஆகணும், உங்களுடைய பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகணும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க அனைவருமே நான் சொல்லக்கூடிய நம்பரை உங்களுடைய கையில், இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல எழுதுங்க. 49264691, 49264691 அப்படின்ற நம்பரை ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. அதே போல் ஒரு சின்ன பிட்டு சீட்டில் வந்து இந்த நம்பரை எழுதி உங்களுடைய கல்லாப்பெட்டியில், இல்லை நீங்கள் எந்த இடத்துல தொழில் பண்ணுறீங்களோ இல்லை வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துலையுமே இதை வைக்கும்போது நிச்சயம் நல்ல ஒரு சேல்ஸ் ஆகும், பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே போல் வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்படும். இதை வந்து மறக்காமல் பண்ணுங்கள். இந்த இப்போ சொல்லியிருக்க எதுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் இதை எழுதலாம். ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து எழுதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். நம்பிக்கை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.